Hello friends, இன்றைக்கி நம்ம கிட்ஸுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுருள் ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கவே தக்க தக்குன்னு நல்லா ஷைனிங்காக இருக்கும். செஞ்சதுமே காலியாகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் ஒரு கப் மைதா சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் நீங்கள் மைதாவில் மட்டும் தான் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. தாராளமாக கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு மாவை மிக்சிங்காகவும் சேர்த்துக்கலாம். இது பாதி அது பாதிங்கிற அளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாகவே பிசைஞ்சுக்கோங்க. இது மைதாங்கிறனால ரொம்ப லூஸ் கொடுத்துரும் மாவு. தண்ணி நார்மல் வாட்டர் தான், சுடு தண்ணியோ நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து பிசையணும்னு அவசியம் இல்லை. நார்மல் வாட்டர் விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு மாவு உணராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய்யை சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பிரட்டி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா இதை ஊறட்டும். மாவு ஊறி வர்றதுக்குள்ளே சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கிட்டத்தட்ட நூறு கிராமுக்கு இருக்கும் இந்த சுகர். சர்க்கரையை எந்த கிணத்துல அளந்தீங்களோ அதே அளவுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நான் ரெண்டு முக்கால் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். முதல்ல கரைஞ்சி வரட்டும் சர்க்கரை. இந்த அளவுக்கு கரைஞ்சதும் ரெண்டு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்குள்ளே மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் மாவு நல்லா ஊறிருக்கு. ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டு பூரி கட்டையில் வச்சு தேய்ச்சிடலாம். இதை சப்பாத்தி பூரிக்கு எடுக்கிற மாதிரி குட்டி குட்டி உருண்டையாகவும் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எடுத்த மாவை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே திரட்டிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி நீங்கள் திரட்டி எடுப்பீங்களோ அதே மாதிரி திரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸுங்கிறதுனால நான் இந்த கட்டை சைஸுக்கே இந்த அளவுக்கு பெருசாக திரட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே திரும்பவும் மைதாவை அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம ரோல் பண்ண போகிறோம். இந்த சைஸுக்கு ரோல் பண்ணிக்கோங்க. பாதி அளவுக்கு மட்டும் ரோல் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபுல்லாக தடவி விட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா ஒட்டிக்கும் இந்த மாவு ஒன்றோட ஒன்றா. இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதை கட் பண்ண போகிறோம். எடுக்கிற கத்தியில் மைதா மாவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இப்போ இதை வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இப்படி கட் பண்ணும்போது உள்ளே அந்த லேயராக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு எடுத்துக்கிறேன். குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மாவுகளை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சுகர் சிரப்பாக கொதிக்க வச்சுருக்கோம். அதை வந்து பிசுக்கு பதம் வந்தால் போதும், பாகு பதம் எதுவும் தேவையில்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். லேசாக கையில் எடுத்து பாருங்கள், நல்லா ஒட்டி வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் விட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுருங்க. மிதமான சூட்டுக்கு இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் தான் எண்ணெய் காஞ்சிருக்கு. தேய்ச்சி உருட்டி கட் பண்ண மாவுகளை இந்த எண்ணெயில் போட்டு அப்படியே விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணாதீங்க, மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே மாவு அப்படியே எலும்பி வரும் டபுளாக. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் மிதமான தீயிலே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உள்ள மாவு நல்லா வெந்து கிறிஸ்பாக கிடைக்கும். இப்போ மாவு போட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கலருக்கு வந்துடும். இந்த கலர் வந்தாலே போதும், இதுக்கு மேலே கலர் தேவையில்லை. இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டு எடுத்துருங்க. இப்போ இதுவும் மிதமான சூட்டுக்கு இருக்கும். நம்ம இறக்கி வச்ச அந்த சுகர் சிரப்பும் மிதமான சூட்டுக்கு இருக்கும். இந்த ரெண்டுமே மிதமான சூட்லேயே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் சிரப்பில் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்து பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. நடுவில் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சுகர் சிரப் நல்லா இழுத்துரும். கொஞ்சம் கூட சுகர் சிரப் இருக்கவே இருக்காது. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊறி இருக்கு. இடையில ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருக்கேன். பாருங்கள், சுகர் சிரப் எல்லாமே நல்லா இழுத்துருச்சு. எம்மி சுருள் ஸ்வீட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.